எங்களுடைய திராவிடமணி அவர்கள் அழைத்து விட்டார்கள், ஏதாவது ஒரு பாடலை பாடுங்கள் என்று. அன்றைக்கு எங்களை எல்லாம் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவுக்கு திராவிடமணி தான் கூட்டிகிட்டு போனார், நாகப்பன் தலைமையில். எத்தனையோ பேர் விளக்கம் சொல்றீங்க திருக்குறளுக்கு, எல்லாம் பண்றீங்க. ஆனால் ஒரு சைக்கிள் கடை தொழிலாளி என்கிற அந்த மிதிவண்டி நிலையத்தில் அன்னாடு திருக்குறள் எழுதி மக்களுக்கு சொன்ன ஒரே தமிழ் தொண்டன், திருக்குறள் நிறை செல்வர்னு சொல்லி பட்டம் கொடுத்து ஒரு பெரிய படம் கொடுத்துருக்கு அவர் வாழ்த்து மலர். அவர் வீட்டில் மாட்டி வச்சிருக்கார். அந்த தமிழ் தொண்டனை அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாகூர் இஎம் ஹனீபா அவர்கள் அப்போ பாடணும், நான் கன்னியாகுமரியில் பாடணும். அந்த பாடலை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். கலைஞர் தான் வள்ளுவர் கோட்டம் அமைச்சார் கணபதி ஸ்தபதி தலைமையில். அவரே தான் சிலையும் அமைச்சார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் உடன்பிறப்புகளுக்கு அப்போ கூப்பிட்டாரு. நாங்கள் வேற காங்கிரஸ் கட்சி தான், ஆனாலும் அவருடைய உள்ளம், அவருடைய தமிழ் உள்ளம், திராவிட உள்ளம், திருக்குறள் உள்ளம் கட்டுப்பட்டு அந்த பாடலை எழுதி அன்றைக்கு நான் பாடினேன். அந்த பாட்டை பாடுறேன். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அஞ்சாமல் ஓடிவா, வான்புகழ் கொண்ட வள்ளுவன் சிலை நான் திறப்பதை காணவா, உடன் பிறப்பே ஓடிவா, குமரி முனையை தேடிவா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அஞ்சாமல் ஓடிவா, வான்புகழ் கொண்ட வள்ளுவன் சிலை நான் திறப்பதை காணவா. கடலில் காணும் அலைகளைப் போலே கரையில் தலைகளென உறங்கா புலி என எழுந்தே நீயும் புறப்பட்டு நீ வருவாய், உடன் பிறப்பே ஓடிவா, திருக்குறளை படிக்கவா, உடன் பிறப்பே ஓடிவா, திருக்குறளை படிக்கவா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அஞ்சாமல் ஓடிவா, வான்புகழ் கொண்ட வள்ளுவன் சிலை நான் திறப்பதை காணவா, உடன் பிறப்பே ஓடிவா, குமரி முனையை தேடிவா, உயர் தமிழா ஓடிவா, திருக்குறளை படிக்கவா. ஆ முத்தமிழ் தெரிந்த தமிழனே நீயும் முப்பால் அறிந்தாயா, முத்தமிழ் தெரிந்த தமிழனே நீயும் முப்பால் அறிந்தாயா, திக்கட்டும் புகழை பரப்பிய திகழும் திருக்குறள் படித்திடுவாய், திக்கட்டும் புகழை பரப்பிய திகழும் திருக்குறள் வடித்திடுவாய் உணர்ந்திறப்பே ஓடிவா, உயிர் தமிழா ஓடிவா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு ஆஞ்சாமல் ஓடிவா, வள்ளுவர் சிலையை திறப்பதை காணவா, திருக்குறளை படிக்கவா, திருக்குறளை படிக்கவா. வாழ்க திருக்குறள்.